ஆணவ கொலைகளும் ஆளும் கட்சிகளும் ப்ளூரல். பேருக்கு பின்னாடி இருக்க ஜாதியை ரிமூவ் பண்ணா ஜாதி அழிஞ்சிரும்னு சொன்னாங்க. தாத்தா பேருக்கு பின்னாடி இருந்த ஜாதி என் பேருக்கு பின்னாடி இல்ல. ஜாதி அழிஞ்சிருச்சா? நோ. படிச்சா ஜாதி அழிச்சிடலாம்னு சொன்னாங்க. கொலை பண்ணவரும் படிச்சவர் தான், கொலை பண்ணப்பட்டவரும் படிச்சவர் தான். ஜாதி அழிஞ்சிச்சா? நோ. நாங்க சமூக நீதி கட்சி, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை அழிச்சிடுவோம்னு சொன்னாங்க. ஓட்டு போட்டாச்சு, ஆட்சிக்கு பல தடவை வந்தாச்சு, ஜாதி அழிஞ்சுதா? நோ. பிராங்கா பேசணும்னா சமூக நீதி பிரச்சாரம் பண்ற கட்சிகளுக்குள்ளேயே சமூக நீதி அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா சமூக நீதி பேசுற இந்த கட்சிக்கு தான் எலெக்ஷன் அப்படின்னு வந்தா மொத ஆளா ஜாதி அடிப்படையில கேண்டிடேட் நிக்க வச்சு ஓட்டு கேட்கறது. என் ஜாதிக்காரன் கூட தான் நான் பழகுவேன் அப்படின்னு சொன்னா அது ஜாதி வெறி, ட்ரூ. ஆனா ஜாதி பார்த்து தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொன்னா அதுதான் ஜனநாயக அரசியல். இப்படி ஜாதி அடிப்படையிலேயே வச்சு ஜெயிச்சு வர அமைச்சர் சமூக நீதியை காப்பாத்துவாரா இல்ல அவரோட சமூகத்தை காப்பாத்துவாரா?
அது அரசியல் நிரந்தரம் இல்ல. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு எதையாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அண்ணன் நேரு மந்திரியா வந்தா மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாரும் தைரியமா செய்ய மாட்டாங்க. ஆகவே நாம் எங்களுக்கு ஒரு நல்ல காலம் வரும்போது, நான் இந்த மேடையில சொல்லிட்டு போறது வரும், எங்களுக்கு நல்ல காலம் வரப்போகுது. உங்க புண்ணியத்துல கடவுள் ஆசியோட உங்க இயற்கை ஆசியோட வரப்போகுது. வரும்போது உங்களுடைய காரியங்கள் நீங்க சாதிச்சுங்க. அதுக்கு அடையாளம் என்ன? ரெட்டியார்.
ஜாதி அப்படிங்கிறது வெறும் அடையாளம், பெருமை அப்படிங்கிறதுல இருந்து அரசியலா மாறி ரொம்ப வருஷம் ஆச்சு. கேஸ்ட் போலரைசேஷன் அப்படின்னா என்னன்னு எடுத்து படிங்க. ஒரு நோய் இருக்க வரைக்கும் தான் அந்த நோயோட மருந்தோட தேவை அப்படிங்கிறது இருக்கும். ஜாதியும் ஜாதி பிரச்சனையும் இருக்க வரைக்கும் தான் ஜாதி அழிக்கிறோம், ஜாதியை எதிர்க்கிறோம், ஜாதியை ஒழிக்கிறோம், ஜாதியை காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்ற எல்லா கட்சிகளோட தேவை அப்படிங்கிறது இருக்கும்.
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்ப நம்ம மாதிரி ஆளுங்க சந்தோஷமா இருக்கிறத இந்த சாதியிலே கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
இங்க எந்த கட்சியும் ஜாதி அழிக்க வரல, அதிகாரத்தை தக்க வச்சுக்க தான் வராங்க. அதுக்காக அவங்க ஜாதி எதிர்ப்பும் பேசுவாங்க, ஜாதி மாநாட்டிலையும் கலந்துப்பாங்க. It's nothing personal, just politics. So நீங்கள் எஸ்சி, ஓபிசி, எஃப்சி எந்த கேட்டகரியில் வேணாலும் இருக்கலாம். நாங்கள் தான் பெருசு, நாங்கள் தான் அப்படின்னு நினைக்கலாம். பட் நிதர்சனம் என்னன்னா நம்ம எல்லாரும் ஒன்று தான், வெறும் ஓட்டு. இல்லை சார், மக்கள் ஜாதி வெறி பிடிச்சவங்களா இருக்காங்க, மக்கள் கிட்ட மாற்றம் வந்தாதான் ஜாதி அழியும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் திரும்பவும் கேட்குறேன், நான் ஜாதி பார்த்து பழகுவேன் அப்படின்னு சொன்னா ஜாதி வெறியன். ஆனா நான் உங்க ஜாதி, எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க அப்படின்னு கேட்கிற அரசியல்வாதி என்ன ஜாதி ஒழிப்பு போராளியா?
இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்கார்.
ஜாதியை வச்சு அரசியல் பண்ற தலைவர்கள் இருக்க வரைக்கும் ஜாதி அப்படிங்கிறத அழிக்க முடியாது. மாற்றம் மேல இருந்து வரணும்.
ரெட்டியார் தெலுங்கு பேசுறேன், ரெட்டியார் வேற ஜாதி நான் பொண்ணு கொடுக்க முடியுமா, எடுக்க முடியுமா?
ஜாதின்னு கேட்டாரு. ஜாதியை சொன்னேன். நீ பறையமா தான், நீ பறையமா தான் அப்படின்னு. என்னன்னு வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத, வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத,
இதுக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது. நீங்க எப்படி பொது வீதியில நடக்காதீங்களோ, பொது குளத்துல நடக்காதீங்களோ, அது போல சொல்லாடலாம் அந்த வார்த்தை. நீங்க வந்து பொது தொகுதி கேட்காதீங்க அப்படிங்கிறது. இது ஏன்
நியூஸ் செவன்ல இதை ரெக்கார்ட் செய்கிற வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கு.
அது கலைஞர் தான் சொன்னாரு. நாங்க என்ன
உங்கள மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
இல்ல, எஸ்சி தானே? எஸ்சி தானே?
அதற்கு பிறகு 7-8 ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை.
அதை செய்யாம சொல்றாரு மாநிலங்கள் செய்யுங்கன்றாரு. ஆனா அம்பட்டங்கடை முடிவற்ற கடையை, அம்பட்டங்கடை முடிவற்ற கடையை
தொழில் ரீதியா போயிருக்கோம். ஆனா தமிழ்நாடு பூரா ரெட்டியார்கள் இருக்க சொன்ன பிறகுதான் அந்த ஜீவோ வச்சுதான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டு ஜீவோவும் நான் போட்ட ஜீவோ, கலைஞர் போட்ட ஜீவோ. அந்த ஜீவோ இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பிசி வாங்குறோம்னா அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான். இப்ப ஓபிசி வந்து பாபா சொன்னாரு வாங்கிடலாம், வாங்கிட்டா சந்தோஷம். அரசியல் வரும் போகும், அது அரசியல் நிரந்தரம் இல்ல. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு எதையாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அண்ணன் நேரு மந்திரியா வந்தா மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாரும் தைரியமா.